நண்பர்களே, பார்த்தீங்களா, அன்னைக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராக்டர் வச்சு உழுதோம், பார்த்துருப்பீங்க. இதில் என்ன வைக்க போகிறோம்னா மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு வைக்க போகிறோம். இன்றைக்கி அதுக்குண்டான பணிகள் தான் நடக்குது. வாங்க நாமளும் ஒரு குழி மரவள்ளி கிழங்கு ஊணுவோம். மரவள்ளி கிழங்கு இதுதான் மரவள்ளி கிழங்கு கம்பு.
இதுதான் மரவள்ளி கிழங்கு கம்பு.
ஆமாம், இதை எப்படி சைஸாக வெட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்கு தான் சைஸாக வெட்டணும். வெட்டி அடிப்பகுதியை பூமிக்குள்ளே கீழே ஊனணும். இது மேல் பகுதி, அதை தான் மெயினாக பார்க்கணும். சரி, இந்த தழுவு வந்துருச்சு பாரு.
அதுக்கேற்றாப்புல வெட்டி தருவாங்க.
இப்போ நம்ம புதுசாக இருந்ததுனால இந்த தழுவு வந்திருக்கு ஏற்கனவே.
ம்,
இப்போ நம்ம கீழே ஊனிட்டோம்னா இந்த தழுவெல்லாம் ஈஸியாக வந்துடும்.
ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டுவாங்க. இந்த அடிப்பாகத்தை கழிச்சிருவாங்க, கொஞ்சமாக கொஞ்சமாக கழிச்சிருவாங்க. அதே மாதிரி கொண்டையும் பாதி ஒரு கால்வாசி கொண்டையை கழிச்சிருவாங்க. நானும் மரவள்ளி கிழங்கு ஊன்றேன் பாருங்க. ஆண்டவனே ஐயா,
ரோஜா.
இதுதான் மரவள்ளி கிழங்கு ஊனியாச்சு. இப்படி போட்டு விட்ருவோம்.
ஓகே கைஸ், நானும் இப்போது மரவள்ளி கிழங்கு ஊன போகிறேன், நட்டு வைக்க போகிறேன். நம்ம கைப்பக்குவமும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆமாடி.
ஒன்று இங்கே, ஒன்று இல்லை, இது மூணு.
ஓகே, எது மேலே எது கீழே?
நான் வச்ச மாதிரி தான். ஆ,
கம்பு.
அமுத்தி வை.
நானும் ஊனிட்டேன். Done, success.
Okay.
பார்த்திங்கன்னா இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு இந்த ஊனிகிட்ருக்கோம். நமக்குண்டான அடுத்த பணி என்னென்னா, எல்லாரோட ஆசீர்வாதத்தோட முதல்ல மழை வரணும், அதான் முக்கியம். மழை வந்துட்டு மழை வரணும்னு எல்லாம் வேண்டிக்கிங்க. மழை வந்ததுன்னா எனக்கு பெரிய வேலை மிச்சம். அடுத்தபடியாக சீக்கிரமாக தழுவு வந்துடும். முதல்ல அதான் முக்கியம். இன்னும் நாளைக்கு அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. நாளைக்கு அவ்வளோ சொட்டு விரிக்கணும். அதை காமிக்கிறவங்கிறது சொட்டு எப்படி விரிக்கணுங்கிறது, எவ்வளோ கேப்பில் நாங்கள் சொட்டு விரிக்கிறோங்கிறது நாளைக்கு பார்த்துக்குங்க.
பாய் பாய்.
ஓகேவா? பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே அந்த பக்கமாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. பட் தோ தோட்டத்துக்கு வந்தால் என்னோடய டியூட்டி என்னென்னா, இப்படி புளிய மரத்து அடியில் இப்படி ஒரு சேரை போட்டு இப்படி ஜம்முன்னு உட்காந்து தூங்கிடுவேன். <laughs> இதுதான் என்னோட டியூட்டி இன் தோட்டம். Bye guys.